இந்த மேரிகோல்டு செடியை பதியம் மூலமாக வளர்க்குறது இப்போ கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தப்புறம் நீங்களும் நர்சரியில் வாங்குகிற செடிகளுக்கு உடனடியாக இந்த மாதிரி பதியம் போட்டுருங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம மாடி தோட்டத்தில் பூச்செடிகளை வச்சு வளர்க்கும்போது நம்ம கார்டனை பார்க்கவும் அழகாக இருக்கும், நமக்கும் பார்க்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த பூச்செடிகளை வச்சு வளர்க்கும்போது நம்ம கார்டனுக்கு நிறைய நன்மை செய்கிற பூச்சிகள் தேடி வருது. அதுலேயும் குறிப்பாக இந்த மேரிகோல்டு மாதிரியான செடிகளை காய்கறி செடிகள் கூடவே வச்சு வளர்க்கும்போது, இந்த தக்காளி செடி இருக்கிற இதே தொட்டியில் மேரிகோல்டும் இருக்குது. இந்த மாதிரி வச்சு வளர்க்கும்போது நெமட்டோடு மாதிரியான பிரச்சனைகள் இல்லாமல் காய்கறி செடிகள் நல்ல ஆரோக்கியமாக வளருது. இந்த மேரிகோல்டு செடியை விவசாயிகள் விளைநிலங்களில் அங்கங்கே நடவு பண்ணி வச்சு வளர்ப்பாங்க. அப்படி வளர்க்குறதுனால தீமை செய்கிற பூச்சிகளுக்கு இதோட வாசனை பிடிக்காம தோட்டத்து பக்கமே வராதுன்னு சொல்லப்படுது. நன்மை செய்கிற பூச்சிகள் ஏராளமாக வர்றதுனால அதிக அளவில் பாலினேஷன் நடந்து அதிக மகசூலும் கிடைக்குதுன்னு சொல்லப்படுது. இந்த மேரிகோல்டுலே பல ரகங்கள் இருக்குது. ஒரு சில ரகங்கள் நல்ல உயரமாக வளர்ந்து இந்த மாதிரி பெரிய அளவில் இருக்கும். ஒரு சில ரகங்கள் ரொம்ப ஷார்ட்டாக சின்ன செடியாக இருக்கும். இந்த ஃப்ரெஞ்சு மேரிகோல்டுன்னு சொல்கிற ஒரு வகை வந்து ரொம்ப குட்டி செடியாக தான் இருக்கும். அதுலேயே பல நிறங்கள் இருக்குது. இந்த மேரிகோல்டு செடியை நீங்கள் மாடி தோட்டத்தில் வளர்க்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பெரிய தொட்டியாகவே எடுத்துக்கிறது நல்லது. பூச்செடி தானே, சின்ன குட்டி தொட்டி போதும் அப்படின்னு நினச்சி ரொம்ப குட்டி தொட்டிகளில் வளர்க்கும் போது செடி வந்து சீக்கிரமே பூத்துரும். கொஞ்ச நாள் தான் இருக்கும். பூக்கள் பூத்து சீக்கிரமே ஓஞ்சும் போகும். இதை வளர்க்குறதுக்கு மண் கலவண்ணி பார்த்தோன்னா மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்கு, அது கூடவே ஒரு பங்கு ஆற்று மணலும் சேர்த்துக்கிடுங்க. இப்படி மண்கலவை தயாரிக்கும் போது மேரிகோல்டு மட்டும் இல்லை, எல்லா வித செடிகளுமே நல்லா வளரும். தொட்டிக்கு ஹோல்ஸ் நல்லா இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. நல்ல வெயில் படுற இடத்துலையும் செடி இருக்கணும், அப்போ தான் நல்லா பூக்கும். இந்த மேரிகோல்டு செடியை விதைகள் மூலமாகவும் புது செடிகள் உருவாக்கலாம், கட்டிங் மெத்தட்லேயும் உருவாக்கலாம். இப்போல்லாம் நர்சரிகளில் விதவிதமான வகைகளில் மேரிகோல்டு செடிகள் நமக்கு கிடைக்குது. அதை நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தோடனே ஒரு சின்ன கிளையை கட் பண்ணி நம்ம பதியம் போட்டுறது நல்லது. ஏன்னா பெரிய செடிகள் வந்து சீக்கிரமே பூத்து ஓஞ்சி காஞ்சி போகும். நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வர்ற செடிகள், சாமந்தி செடிகள் எப்படியோ அதே மாதிரி தான் இதுவும். நர்சரியிலேருந்து நம்ம வாங்குகிற மேரிகோல்டு ரகங்கள் எல்லாமே ஹைப்ரிடு தான். நம்ம வாங்கும் போதே அதில் பூக்கள்லாம் இருக்கும். அதோட கொண்டு வந்து நம்ம நடவு பண்ணுவோம். அந்த பூக்கள்லாம் நல்லா முத்துனப்புறம் அதை எடுத்து நம்ம முளைக்க போட்டால் கூட அந்த விதைகள்லாம் முளைக்காது. காரணம் ஹைப்ரிடு. நாட்டு வகை மேரிகோல்டில் உள்ள விதைகள் தான் முளைக்கும். இப்போல்லாம் வெளியே வாங்குகிற மேரிகோல்டு விதைகள்லாம் அது கூட முளைக்கிறதே கிடையாது. ஒரு பேக்கெட் விதைகளை வாங்கி முளைக்க போட்டாலும் முளைக்கிறது இல்லை. அதில் ஒரு செடி ரெண்டு செடி தான் வேணால் வருது.
நம்ம பார்க்குற இந்த மேரிகோல்டு ரகம் நாட்டு வகை தான். இன்னொரு 10 நாளில் இதிலிருந்து விதைகள் ரெடி ஆயிரும். இதை முளைக்க வச்சு விதைகள் மூலம் எப்படி புது செடி உருவாக்குறதுன்னு நான் உங்களுக்கு தனி வீடியோ கொடுக்குறேன். இப்போ நம்ம கட்டிங் மெத்தடில் எப்படி புதிய செடிகள் உருவாக்குறதுன்னு பார்ப்போம். ஒரு சகோதரி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, மேரிகோல்டை எப்படி விதைகள் மூலம் புதிய செடி உருவாக்குறதுன்னு வீடியோ கொடுங்கன்னு. அவங்களுக்காக நான் விதைகள் முளைக்க போட்டு ரெடி பண்ணேன். ஆனால் பாருங்கள், ஒரே ஒரு செடி தான் முளைச்சிருக்கு. இதுதான். அதனால் நம்ம செடியிலேருந்து விதைகள் வந்தோடனே அதை முளைக்க வச்சு உங்களுக்கு நான் தனி வீடியோ கொடுக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடியும் நான் விதைகள் போட்டு முளைக்க வச்சேன். அப்போ இந்த ஒரு செடியும் கிடச்சிது. அதுக்கு முன்னாடி நான் முளைக்க போடும்போது இந்த ஒரு செடியும் கிடச்சிது. இந்த மாதிரி தான் ஏதோ ஒரு சில செடிகள் 1-2 தான் நம்மளுக்கு முளைக்குது வெளியே வாங்குகிற விதைகள்லேருந்து. கட்டிங் மெத்தடில் பதியம் போடுறதுன்னா ஒரு கிளையை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதை நம்ம பதியம் போடுவோம். இப்போ நம்ம பதியம் போடுற மெத்தட் அப்படி கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த ஜாயிண்ட்டு அந்த மெயின் ஸ்டெம்லேருந்து ஜாயிண்ட் ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஜாயிண்ட்டை பாருங்கள், லைட்டாக அப்படி கையை வச்சாலே அதில் வந்துடும். அப்படி இங்கே பாருங்கள், அந்த ஜாயிண்ட் அப்படியே வந்துட்டு பாருங்கள். இது அந்த சைடில் உள்ள இலை, இது வேண்டாம். இங்கே இருக்குது பாருங்கள். இந்த ஜாயிண்டோடு அப்படி எடுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். இதை அப்படியே நம்ம வச்சோன்னா இது வந்து ஈஸியாக வந்து துளிர் விட்டு வந்துடுது. ரோஜாவில் கூட இதே மெத்தடு தான். நம்ம கட் பண்ணி பதியம் போடுறத விட இந்த மாதிரி மெயின் ஸ்டெம்பில் இருந்து அதை அப்படியே நம்ம கையினால் அப்படியே எடுத்து தனியாக எடுத்து நம்ம பதியம் போட்டோம்னா நல்லா பிழைச்சி வேர் விட்டு வந்துடுது. கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்போ நான் சொன்ன மெத்தடில் மேரிகோல்டு செடியிலேருந்து ஒரு 3 கிளைகளை நான் எடுத்துக்கிட்டேன். அந்த கணுவுலேருந்து பக்க கிளைகள் உருவாகுது பார்த்தீங்களா? அது கிட்டத்தட்ட ஒரு தனி செடி மாதிரி தான். நம்ம தொட்ட உடனே கையில் வந்துடும். வேகமாக காற்றடிக்கும் போது கூட அப்படி கிளைகள் ஒடிஞ்சு விழுது பார்த்தீங்களா வேறு செடிகள்லாம். அதுக்கு காரணம் இதுதான், ஒரு தனி செடி மாதிரி தான். லைட்டாக தான் அங்கே ஜாயிண்ட் இருக்கும். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம். 3 கிளைகள் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட கிளைகளுக்கு அடியில் உள்ள இலைகளை ரிமூவ் பண்ணிட போகிறோம். நடவு பண்ணுறப்போ இந்த கிளையோட இந்த பகுதி மண்ணுக்குள்ளே போகும். அப்படி போகிறப்போ இந்த இலைகளும் மண்ணுக்குள்ளே போய் பதியம் சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எந்த பதியம் போட்டாலும் சின்ன தொட்டிகளை தேர்ந்தெடுக்கிறத விட மீடியம் சைஸ் தொட்டி, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் பெரிய தொட்டிகளை தேர்ந்தெடுத்துக்கிடணும். சின்ன தொட்டிகளில் தண்ணி அப்படியே தேங்கி நிற்கிது. நம்ம அப்படி எடுத்து பார்த்தோம்னா அந்த மண் தண்ணியில் ஊறி போய் இருக்கிற மாதிரி இருக்குது. நான் இந்த மாதிரி மீடியம் சைஸ் தொட்டியில் தான் பதியம் போடுறேன். அதில் ஏற்கனவே ஒரு ரோஜா செடியும் நட்டி வச்சுருக்கேன். அது கொஞ்சம் வேர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு ஆல்ரெடி 2 மேரிகோல்டு பதியமும் நான் போட்டிருக்கேன். அதை வீடியோ எடுக்கலை. அது கூடவே இந்த பதியத்தையும் நான் போடுறேன். இந்த மாதிரி விரலை வச்சு ஒரு குழி மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்டெம்மை வைக்கணும். ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டெம்மை வச்சு நம்ம அழுத்தினோன்னா ஸ்டெம் வந்து டேமேஜ் ஆகும்.
ஸ்டெம்மை வச்சுட்டு மண்ணை நல்லா அழுத்தி விடணும். அந்த காற்று இடைவெளி இல்லாமல் நல்லா டைட் பண்ணி விடணும் அழுத்தி. இப்போ நம்ம தண்ணி தெளித்து நிழல் பாங்கான இடத்துல வைக்கலாம். வெயிலில் வைக்கக்கூடாது, அதுக்காக ஷெட்டு மாதிரி இடத்துலையும் வைக்கக்கூடாது. இந்த பதியம் போடுறதுக்கு மண் கலவை நம்ம செடி வளர்க்குறதுக்கு என்ன சொன்னமோ அதுவே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனி ஆற்று மண்லேயும் போடலாம். உங்கள் தோட்டத்து மண் பசைத்தன்மை இல்லாமல் இருந்தால் அதில் கூட நீங்கள் போடலாம். இப்போ நம்ம பதியம் போட்டு கிட்டத்தட்ட 6 நாள் தாண்டி 7வது நாள் ஆகுது. நம்ம பதியம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது பாருங்கள், நல்லா இருக்குது. 7 நாள் ஆகியிருக்கு இன்னைக்கு. இந்த பதியம்லாம் வாடி போய் இருந்துச்சு பார்த்தீங்களா? நம்ம இந்த பதியம் போடும்போது நான் ஏற்கனவே போட்ட பதியம்லாம் வாடி போய் கிடந்தது, எல்லாமே நல்லா நிற்கி பாருங்கள். இப்போ நம்ம போட்ட பதியத்தை ஒன்றை எடுத்து பார்க்கலாம். இந்த நடுவில் இருக்கிறது தான் நம்ம போட்ட பதியம். இது முதல்ல போட்டது. இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். இந்த பெரிய பெரிய பதியத்தை 6 நாளுக்குள்ளே எந்த அளவுக்கு வேர்கள் வந்திருக்குன்னு பாருங்கள். மறுபடியும் நடவு பண்ணி வச்சிடலாம், நல்ல வேர்கள் வரட்டு. ஏன்னா 6 நாளுக்குள்ளே இந்த அளவுக்கு வந்திருக்கு. இந்த மேரிகோல்டு செடியை பதியம் மூலமாக வளர்க்குறது இப்போ கூட நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தப்புறம் நீங்களும் நர்சரியில் வாங்குகிற செடிகளுக்கு உடனடியாக இந்த மாதிரி பதியம் போட்டுருங்க. கார்டனிங் சம்மந்தமாக இது போல் பயனுள்ள வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.